ஹாய், வாங்க இன்றைக்கி உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இது மாதிரி செஞ்சு ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிடுங்க. உண்மையாலுமே கறி குழம்பு மாதிரி சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிக்சியில் ஒரு பெரிய வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கொஞ்சமாக சோம்பு, பட்டை, கிராம்பு, அது கூடவே முந்திரி, தண்ணி கொஞ்சமாக வச்சு நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா ஒரு விழுது, அதை எடுத்து உள்ளே ஊற்றி நல்லா வதக்கி விடுங்க. அந்த வெங்காயத்தோட பச்சை வாசம் போகணும். அது கூடவே ஒரு 4 கருவேப்பிலை வாசனைக்கு போட்டுட்டு, இப்போ அந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறமா நம்ம ஒரு தக்காளியை அடித்து ஊற்றி இதுக்கு தேவையான மசாலாலாம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், கரம் மசாலா, உப்பு எல்லாம் போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறமா இப்போ முட்டையை உடச்சி பக்கத்துலேருந்து ஊற்றி மூடி வச்சுருங்க. இதை கிளறி விடக்கூடாது. மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வெந்ததுக்கப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா முட்டை நல்லாவே வெந்திருக்கும். இப்போ கருவேப்பிலை தூவி எடுத்து சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.